வணக்கம். இன்றைக்கி வாழைக்காய் பொடி மாசு செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு வாழைக்காய், மிச்சமெல்லாம் தேங்காய், கடலைப்பருப்பு, சோம்பு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இதுதான் தேவை. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த வாழைக்காயை அதில் வேக போட்டுடலாம். அப்படியே வேகட்டும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு யானத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதோட தோலை அப்படியே உரித்து எடுத்துடலாம். அப்படி அழகாக உரித்து எடுத்துடலாம். உரித்து எடுத்துட்டா இந்த மாதிரி அழகாக வந்துடும். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒன்று, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சோண்டு சோம்பு, குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அதுதான் சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அரிஞ்சு வச்ச வாழைக்காய், உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போது தேங்காய் பூ கொஞ்சோண்டு போட்டுடலாம். அவ்வளோதான், வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி.